டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்க நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். இயேசு ஏன் இந்த உலகத்தில் பிறந்தார் என்ற காரணங்களை நம்ம ஆராய போகிறோம். இன்றைக்கு முதலாவது காரணத்தை பார்ப்போம். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு இவ்வளவாய் இவ்வுலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசுவை ஏன் இந்த உலகத்தில் அனுப்பிச்சார்னா, நம்ம கெட்டு போகாமல் இருக்கணுமா? நம்ம கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தேவன் இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பிச்சார். கெட்டு போகாமல் இருக்கணுமா? நீங்கள் கேட்கலாம், நான் என்னங்க கெட்டு போயிட்டேன், நல்லா தானேங்க இருக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லாரும் இயேசுவை விசுவாசிக்கிறாங்க, அவங்களாம் நல்லா தானேங்க இருக்கிறாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, நல்லா செழிப்பாக இருக்கிறாங்க, தொழிலில் வெற்றிகரமாக இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா வளர்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, அடுத்த தலைமுறைகளை சந்திக்கிறாங்க, நல்லா தானேங்க இருக்கிறாங்க. அவங்கள இயேசுவை நம்புகிறாங்க, அவங்கள பைபிளாக படிக்கிறாங்க, அவங்க நல்லா தானேங்க இருக்கிறாங்க, அவங்க எந்த விதத்தில் கெட்டு போயிட்டாங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நாம் எல்லோரும் பாவம் செய்து ஏகமாக கெட்டு போனோம், எல்லாம் கெட்டு போயிட்டோம். வேதத்தின் பார்வையில் எல்லா மனிதர்களும் கெட்டு போனவர்கள். நம்ம எல்லோரும் பாவம் செய்து ஏகமாக கெட்டு போனோம். இயேசு இல்லாத வாழ்க்கை கெட்டுப்போன ஒரு வாழ்க்கையாக தான் வேதம் சொல்லுகிறது. நித்திய ஜீவன் இல்லாத வாழ்க்கை கெட்டுப்போன வாழ்க்கை தான். நம்மளுடைய தேவை என்னது? இன்றைக்கி நம்ம நினைப்போம், நம்மளுடைய தேவை பணம் இருந்தால் நம்ம தேவை சந்திக்கப்படணும்னு, நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா வளர்ந்தால் நம்ம தேவை சந்திக்கப்படணும்னு நினைப்போம், நம்ம ஹெல்த்து நல்லா இருந்தால் அது நல்லா இருக்கும்னு நினைப்போம். நம்ம தேவை என்னென்னவோ நினச்சிட்டு இருக்கிறப்போ, என் தேவை ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு வீடாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வேதம் சொல்லுகிற நம்மளுடைய தேவை வந்து நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் தான் நம்முடைய அத்தியாவசியமான தேவை பாருங்கள். அதை அளிக்கும்படி தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். நாம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நித்திய ஜீவன் தான் வேணும். இந்த நித்திய ஜீவன் தருகிறதுக்கு யாரால முடியும்? இயேசுவால் மட்டும்தான் முடியும் பாருங்கள். இந்த உலக வாழ்க்கையை ரொம்ப ஷார்ட்டு தான் பாருங்கள் இந்த உலகத்தில். உதாரணத்துக்கு பாருங்கள், இது பாருங்கள், நம்மளோட உலக வாழ்க்கை இதில் ரொம்ப ஷார்ட். இவ்வளோ தான் நம்ம உலக வாழ்க்கை. இந்த மூடிய அளவு தான் பாருங்கள் இந்த உலக வாழ்க்கை. 100 வருஷம் வாழ்ந்தால் கூட பாருங்கள் அது ஷார்ட்டு தான். ஆனால் நித்தியம் பாருங்கள் அப்படியே போய்க்கினே இருக்குது. அப்படியே இங்கேருந்து பாருங்கள், அப்படியே நித்தியமான மரணத்துக்கு அப்புறம் வருகிற வாழ்க்கையை பாருங்கள், அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்குது. அதுக்கு முடிவே இல்லை பாருங்கள். அது நித்திய நித்தியமாக போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் கேலண்டரே கிடையாது. இது வரைக்கும் தான் கேலண்டர். இதுதான் நம்ம உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம் பாருங்கள். இந்த உலக வாழ்க்கையில் இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல். இந்த உலக வாழ்க்கை சில பேருக்கு 100 வருஷம் அமையலாம், சில பேருக்கு கம்மியாக அமையலாம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் நம்ம சில காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இது என்ன பண்ணணும்? இயேசுவை விசுவாசிக்கணும். இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அப்படின்னா யாராக இருந்தாலும், எந்த மதம், குலம், கோத்திரம், ஜாதி, எந்த மொழி நாட்டவர் யாராக இருந்தாலும் பாருங்கள், யாராக இருந்தாலும் இயேசு விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைவான்.
அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் மரிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. எல்லா மொழிகளும் பேசுகிறவங்களும், எல்லா ஜாதி ஜனத்தவரும், எல்லா மதத்தை பின்பற்றுகிறவங்களும் மரிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இயேசு நம்பும் போது பாருங்கள், நம்ம கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைவோம். இந்த வருகிற உலகத்தில் கெட்டு போகாமல் நித்திய நித்தியமாய் தேவனிடத்தில் நம்ம இருப்போம். இந்த உலகத்தில் பாருங்கள், மரித்த உடனே நம்ம குடும்பம் தவிக்கக்கூடாதுக்காக இன்சூரன்ஸ் வாங்குகிறோம். இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் எவ்வளோ பிளான் பண்ணுறோம், இன்சூரன்ஸ் வாங்குகிறோம், ரிஸ்க்கை கவர் பண்ணுறோம். ஆனால் முக்கியமான காரியத்தை விட்டு பாருங்க, நித்திய நித்தியமாக வாழ போகிறோம், அது குறித்து அறிவில்லாமல் நம்ம அநேக நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இயேசு இதற்காக தான் வந்தார் பாருங்க. இந்த வரப்போகிற உலகத்தில் நம்ம கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை இந்த உலகத்தில் அனுப்பினார். வரப்போகிற உலகத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்துலேயும் பாருங்கள், இந்த பொல்லாத பிசாசின் பிடியிலிருந்து நம்ம விடுதலையாகி தேவனுக்காக வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழணுன்றது தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அதுதான் நித்திய ஜீவன். நம்ம கெட்டு போகாமல் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காக தான் வந்தார். இயேசு வந்து ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல. எல்லாருக்கும் ஒரு மதம் இருக்குது, நானும் ஒரு சாய்ஸ் கொடுக்குறேன் அப்படி அவர் ஒரு சாய்ஸ் கொடுக்கறதுக்காக வரல. நாம் யாவரும் பாரு கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் இந்த உலகத்தில் வந்தார். யாராவனாலும் இருக்கலாம் பாருங்க, இயேசுவை அறியாத பின்னணியில் கூட இருக்கலாம், யாராவனாலும் இருக்கலாம். அவர் விசுவாசிக்கிறவன் எவனோ, அவர் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான்.